நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் கையும் மேடுகளும் மூன்று கர்மாவின் ரகசியங்கள். கைரேகை ரகசியங்கள்ங்கிற பகுதியில் நம்ம கை வந்து ரொம்ப ரகசியமான ஒரு பகுதி. அந்த ரகசியத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம கையை பார்க்குறோம் சார். நமக்கு ரெண்டு கை இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ரைட்டு லெஃப்ட்டு. அந்த லெஃப்ட் ஹேண்ட் வந்து உங்களுடைய பூர்வீக புண்ணியம், உங்களுடைய முன்பிறவியில் செய்த கர்மாவின் அடிப்படையில் இடது கையில் ரேகைகள் உருவாகிறது. வலது கையில் நீங்கள் செய்ய வேண்டிய பிராப்தம் என்ன கர்மா அப்படிங்கிறத செய்ய போகுது. அதனுடைய முழு விளக்கத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது நம்ம கை ரேகைகளும் மேடுகளும் என்னத்தை காமிக்குது அப்படின்னா, நம்ம சஞ்சீத கர்மா அப்படிங்கிறது பல ஜென்மங்களாக நம்ம உருவாக்கின நன்மை தீமைகளை பொறுத்து கையில் மேடுகள் உருவாகின்றன. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு மேடு நல்லா உயர்வாக இருக்குன்னா, நீங்கள் முன் ஜென்மத்தில் தர்மம், புண்ணியம், நல்ல ஒரு செயல்கள், தலைமைக்கு தகுதியாக குருவுக்கு சேவை செய்திருக்கிறீர்கள், புண்ணியம் செய்திருக்கிறீர்கள், புண்ணிய கர்மா அதிகமாக செய்திருந்தால் இந்த குரு மேடு உயர்வாக இருக்கும். அதே மாதிரி தான் சனி மேடு. நீங்கள் வேலையில் நேர்மையாக கரெக்டாக செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சனி மேடு நல்லா இருக்கும். அதே மாதிரி சூரிய மேடு பூர்வீக புண்ணியம், புண்ணியம் நிறைய செஞ்சிருக்கிறது, அதாவது தவ வலிமைகள் இந்த மாதிரி இருக்கிறத நீ நல்லபடியாக இருந்திருந்தா இந்த சூரிய மேடு உயர்வாக இருக்கும். புதன் மேடு உயர்வாக இருக்கணும்னா உங்களுக்கு முன் ஜென்மத்தில் வியாபார அறிவு, புத்திசாலித்தனம் இந்த மாதிரி நல்லபடியாக இருந்திருந்தால் நல்ல புதன் மேடு நல்ல உயர்வாக இருக்கும். இது எடுத்துக்காட்டுக்கு என்ன சொல்லணும், முதல்ல சஞ்சீவித கர்மானா நம்ம எத்தனை ஜென்மம் எடுத்தோம்னு நமக்கு தெரியாது. அந்த ஜென்மாக்களில் ஏற்பட்டக்கூடிய பாவ புண்ணிய கணக்குகள் மொத்தமாக ஒரு டெபாசிட் பண்ணியிருக்கிறதா சஞ்சீவித கர்மாவின் நிலைமை. இப்போ பிராப்த கர்மா அதிலிருந்து ஒரு சின்ன பகுதி எடுத்து இந்த ஜென்மத்தில் நம்ம இந்த பிறப்பில் நமக்கு பிராப்தம், நமக்கு என்ன பிராப்தம் கொடுத்திருக்கிறது, நமக்கு என்னதான் செய்ய முடியும் அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது இந்த ரேகைகள். மேடுகள் என்பது சஞ்சீவிதம். நம்மளுடைய முதல்ல செஞ்சதனுடைய காரணங்களால் மேடுகள் உருவாகின்றன. இப்போ என்ன செய்ய போறோம், இப்போ என்ன செய்ய முடியும், என்ன இதை தான் நீ செஞ்சாகணுங்கிறதான் ரேகைகள் காமிக்கூட பிராப்தம். மேடுகள் சஞ்சீவிதம், பிராப்தம் என்பது ரேகைகள், ஆகமி என்பது மூன்று கர்மாக்கள் இருக்கிறது. சஞ்சீவித கர்மா, பிராப்த கர்மா, ஆகமி கர்மா. இப்போ ஆகமி கர்மா தான் நம்ம இப்போ செயல் செய்கிறோம் இல்லையா, அப்போதைக்கு மேடுகளில் உருவாகக்கூடிய ரேகைகள், மேடுகளில் உருவாகக்கூடிய குறி, இயற்கையிலேயே குருமேட்டில் ஒரு நல்ல குறிகள், சதுரமோ உங்களுக்கு திரிசூலமோ ஒரு ஸ்டார் குறியோ இருந்தால் பூர்வீக புண்ணியத்தில் உங்களுக்கு நன்மை நீங்கள் செய்து அதன் பலனாக வரக்கூடியதான் சஞ்சீவித கர்மா மேடுகளில் அதிர்ஷ்ட குறிகள். இப்போ பிராப்தம், இப்போ என்ன செய்ய முடியும், இதுதான் இது அந்த அந்த இதுலேருந்து நல்லது கெட்டதை எடுத்து ரேகைகளாக வளர்கின்றன. அந்த ரேகைகள் என்னத்தை காண்பிக்குது? இப்போ ஆயுள் ரேகை நல்லா இருந்ததுன்னா, வெட்டு துண்டு இல்லாமல் நல்லா இருந்ததுன்னா உங்களுடைய பிராப்தம் நல்லா இருக்கு, நீங்க இந்த உலகத்துல நல்ல வியாதி இல்லாம நல்லா வாழ பிறந்திருக்கீங்க. அதுல வெட்டு துண்டு தீவு இருந்ததுன்னா உங்களுக்கு வியாதி அடிக்கடி வரும். நீங்க செஞ்ச கர்மா, முன்னாடி செஞ்ச சஞ்சீவித கர்மாவில் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி தான் தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை, உங்களுடைய முன் ஜென்மத்தில் நீங்கள் என்னென்ன செய்திருக்கிறீர்கள் அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய ரேகைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. பிறக்கும் பொழுதே உங்களுடைய ரேகைகள் ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இருதய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை வடிவமைக்கப்பட்டு நீங்கள் வெளியில வரீங்க இந்த உலகத்துக்கு. சரிங்களா? அதுல ஆகமி கர்மாங்கிறது நிகழ்காலம் நம்ம செய்யக்கூடிய நன்மை தீமைகளை பொறுத்து ரேகைகள் வளர்கின்றன. இப்போ சின்ன ஒரு ரேகை ஒன்று குருமேட்டில் ஒன்று ஏற்படுதுன்னா உங்களுடைய நல்ல செயல்களினால், குருவுக்கு செய்யக்கூடிய சேவைகளினால், ஆன்மீக தொண்டினால், தர்மத்தினால், புண்ணியத்தினால், நீங்கள் செய்யக்கூடிய செயல்களினால் ஏற்படக்கூடியது ஆகமி கர்மா. இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அதுதான் நம்ம கையில் வந்து. இப்போ ஜாதகத்தை பொறுத்தளவு மாறாதது. இப்போ இந்த நேரத்தில் பிறக்கிறீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம காண்பிக்கக்கூடியதான் நம்ம ஜாதகம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் நம்ம கைரேகையை பொறுத்தவரையிலும் மூன்று கர்மாக்கள் இருக்கிறது. மொத்த குவியல் பேங்கில் டெபாசிட் பண்ண மாதிரி நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத காண்பிக்கூடியது சஞ்சீவித கர்மா. பிராப்த கர்மா அதுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து இந்த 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 ஜென்மத்தில் நீங்கள் இதை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற நல்லது கெட்டது இது ரெண்டையும் சேர்த்து கொடுக்கக்கூடியது பிராப்த கர்மா. ஆகமி கர்மா இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்து புண்ணியம் செஞ்சீங்கன்னா அதில் புண்ணிய கணக்கில் போய் சஞ்சீவிதில் சேர்ந்துரும். பாவம் செஞ்சீங்கன்னா பாவம் போய் சேர்ந்துரும். இதுதான் நம்மளுடைய கையினுடைய நிலை. கையை பார்த்த உடனே லெஃப்ட் ஹேண்டில் நீங்கள் முன்னாடி செஞ்சது, இப்போ நீங்கள் இந்த பிராப்த இந்த இந்த ஜென்மத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத இந்த பிராப்த கர்மா ரேகைகள் மூலமாக, மேடுகள் மூலமாக செய்கிறது. ஆகமி தான் இப்போது நம்ம செயல்படுறது.
எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது. நீங்கள் முன் ஜென்மத்தில் எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கீங்களோ தெரியாது, அந்த ஜென்மத்தில் செஞ்சக்கூடிய பாவம் புண்ணிய கணக்குகள் தான் சஞ்சீவித கர்மா. இந்த ஜென்மத்தில் இப்போ எடுத்திருக்கீங்களே பிறப்பு, இந்த பிறப்பில் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத காமிக்கிறது பிராப்த கர்மா. ஆகவே நீங்களுடைய செயல்கள், நீங்கள் இப்போ என்ன செய்ய போறீங்க, நீங்கள் என்ன செய்யறீங்கன்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நீங்கள் முடிவு செய்யறதுக்கு தகுந்த மாதிரி ரேகைகள் மாற ஆரம்பிக்கும். இப்போ சுக்கரமேட்டில் வளைகுறி இருந்ததுன்னா உங்களுக்கு ஆசை அதிகமாகுது அப்படின்னு அர்த்தம். அதிகமாக ஆக்குனீங்கன்னா உங்களுக்கு இந்த வளைகுறி வரும். அதே மாதிரி கெடுதல் நடக்க போகுது அப்படின்னா இந்த குருமேட்டில் வளைகுறி இருக்கும், கிரில் மாதிரி. நல்லது நடக்க போகுதுன்னா மேல் நோக்குன ரேகைகள் இருக்கும். இப்போ புத்தி ரேகைன்னு சொல்லக்கூடிய தலை ரேகையிலேருந்து மேலே கிளை ரேகை ஆரம்பிக்குதுன்னா உங்களுக்கு நல்ல புத்தி நல்ல அறிவு செயல்பட ஆரம்பிக்கும் பொழுது புத்தி ரேகையிலேருந்து மேல் நோக்கான கிளைகள் ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில்கள் நல்ல அறிவு திறமையை பயன்படுத்தி நல்ல விதி வந்து விதி ரேகை அப்படி இருக்கு. அது வந்து பிராப்தம். உங்களுக்கு என்ன பிராப்தம், எங்கேருந்து ஆரம்பிக்குது, எங்கே முடியுது. ஒரு சில பேருக்கு சந்திரமேட்லேருந்து ஆரம்பித்து குருமேட்டில் போய் முடியும். உங்களுடைய பிராப்த கர்மா அது, அதை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனால் உங்களுடைய ஆகமி என்று சொல்லக்கூடிய கர்மா ஒன்று இருக்குல்ல, நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், அதை நல்ல பார்வை, நல்ல செயல், நல்ல எண்ணங்கள் மூலமாக தியானம், தவம், தர்மம் மூலமாக உங்களுக்கு ரேகைகள் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சின்ன சின்ன ரேகைகள் மாறி உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய ஜென்மங்களுக்கு சஞ்சீவிதத்தை நல்ல நல்ல விதமாக மாற்ற முடியும். மாற்றும் பொழுது அடுத்த பிறவியிலாவது பிராப்தம் நல்லா இருக்கும். உங்களுடைய ஆகமி, உங்களுடைய செயல்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத கைகள் சொல்லுது. நான் எதுவுமே சொல்லலை, முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. மேடுகள் எவ்வாறு இருக்கிறது. இப்போ நம்ம ஒரு கையை பார்க்குறோம் சார். இப்போ சயின்ஸ் படி வந்துடுவோம். இப்போ நம்ம முதல்ல வந்து முன்னோர்கள் சொன்னதை வச்சு சொல்கிறோம். இப்போ சயின்ஸ் படி ஒரு கையில் வந்து மேடுகள் எவ்வாறு உயர்வாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுடைய மனம், ஆசைகள் அதிகமாகும். இப்போ சுக்கரமேடு அதிகமாக இருந்ததுன்னா ஒருத்தருக்கு எல்லாத்து மேலேயும் ஆசை அதிகமாக இருக்கும் சார். வண்டி, வாகனம், சொத்து, சுகம், மண், பெண், பொன், பொருள் எல்லாத்து மேலேயும் ஆசை அதிகமாக இருக்கும். அளவுக்கு அதிகமாக சுக்கரமேடு இருக்கும்போது. அதே மாதிரி சந்திரமேடு மனசுல எக்கச்சக்கமான ஆசைகள் இருக்கும். அதே மாதிரி குருமேடு தலைமைக்கு தகுதி, தலைமையை விரும்புவீர்கள். உங்களுக்கு சனிமேடு வேலையில ரொம்ப ப்ராப்பராக இருப்பீங்க. வேலை நல்லா செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரத்துக்கு உங்களுடைய ஆசை அதிகமாகும். சூரிய மேடு புகழை நோக்கி அலைவீர்கள், புகழை நோக்கி இருக்கப்படுவீர்கள். அதான் புதன் மேடு உயர்வா இருந்ததுன்னா உங்களுக்கு வியாபார புத்தி, பேச்சு திறமை அதிகமாக இருக்கும் சயின்ஸ் படி பார்த்தோம்னா. அதே மாதிரி ஒவ்வொரு மேடுகளும் உயர்வா இருந்ததுன்னா சயின்ஸ் படி உங்களுடைய எண்ண அலைகளை காண்பிக்கக்கூடியது.
ரேகைகள் என்பது இப்போ நம்ம இறுதி ரேகையை பார்க்குறோம் சார். இறுதி ரேகை நல்லபடியாக இருந்துருச்சுன்னா உங்களுடைய குடும்பம், மனைவி, மக்களோடு சந்தோஷமாக உங்களுடைய காதல் எப்படி இருக்கிறது, காதலுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை காண்பிக்கக்கூடியது. புத்தி ரேகை உங்களுடைய மன எண்ணங்கள், மனம் எப்படி இருக்கிறது, புத்தி எப்படி இருக்கிறது, அறிவு எப்படி இருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கை எவ்வாறு செல்ல போகிறது என்பதை காட்டக்கூடியது இந்த தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை. இந்த ஆயுள் ரேகை இருக்கு இல்லையா, இந்த ஆயுள் ரேகை தான் உடைப்படாமல் சுக்கரமேட்டை நல்லா சுற்றி அழகாக வந்துருச்சுன்னா நீங்கள் வியாதி இல்லாமல் உடல் பலத்தோடு, வீரியத்தோடு, தைரியத்தோடு, சக்தியோடு வாழ பிறந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத தெரியப்படுத்துகிறது. இந்த விதி ரேகை என்பது உங்களுடைய வேலை, கர்மா, உங்களுடைய செயல்கள் என்ன, எப்படிதான் செய்ய முடியும் அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது இந்த விதி ரேகை. சூரிய ரேகை உங்களுக்கு புகழ் கிடைக்குமா, உங்களுடைய செய்கைகளுக்கு வெளியில தெரியுமா, மக்களுக்கு தெரியப்படுத்தப்படுமாங்கிறத காண்பிக்கக்கூடியது இந்த சூரிய ரேகை. கை என்பது நம்மளுடைய கண்ணாடி மாதிரி, வாழ்க்கையை காண்பிக்கக்கூடிய கண்ணாடி. இதை மாற்ற முடியும் என்பது முன்னோர்கள் சொன்னது ஆகமி கர்மா. இப்போ நம்ம சயின்ஸ் படி சொல்றது உங்களுடைய முயற்சி, பயிற்சி, இது இருந்ததுன்னா எல்லாமே ரேகைகள் மாற ஆரம்பிக்கும். மனதை கட்டுப்படுத்தி உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி, அதாவது ஓரளவு நியாயமாக நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சீங்கன்னா நல்ல ரேகைகள் ஓட ஆரம்பிக்கும். அதாவது ஆப்போசிட்டாக எண்ணம் தீமையாகும் பொழுது தீய ரேகைகள் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எண்ணம் செயல்களுக்கு தகுந்த மாதிரி கைரேகைகள் மாறும். ஆனால் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது, முன்னாடியே இருக்கக்கூடிய மேடுகளும் ரேகைகளும் ஃபிக்ஸ் பண்ணப்பட்டது. இப்போ நம்ம உருவாக்கணும்னா முன் ஜென்மத்தின்படி ஆகமி கர்மா இப்போதைக்கு எப்படி இருக்கிறது, நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேகைகள் மாற ஆரம்பிக்கும். சயின்ஸ் படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைக்கக்கூடிய அளவுக்கு கையில் உள்ள ரேகைகள் மாற்றமடைவதற்கு வாய்ப்புண்டு. ஒரே நாளில் மாறாது. அதாவது 3 மாதங்கள், 6 மாதங்கள், 1 வருடம், 2 வருடம், 3 வருடம், இந்த மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய செயல்கள், எண்ணம், செயல், நம்மளுடைய செய்கை அதெல்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ரேகைகள் மாற ஆரம்பித்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வாய்ப்பு உண்டு. முன்னோர்களின் கூற்றுப்படியும் உங்களுடைய நம்ம சயின்ஸு படியும் நம்ம கையில் முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக மாறும். ஜாதகத்தை பொறுத்தளவு எழுதப்பட்டது, இந்த நேரத்தில் பிறந்தா இந்த குழந்தை இப்படி இப்படிலாம் போய் இருக்கும் அப்படிங்கிறத ஜாதகம் காண்பிக்கிறது. கைரேகையும் அதை தான் காண்பிக்கிறது. ஆனால் ஆகமி கர்மாவின் மூலமாக கைரேகை நல்லதை நினைத்து நல்லதை செய்தால் கைரேகையில் ஒரு சில சின்ன சின்ன ரேகைகள் மாறும். இப்போ கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் சார், விதி ரேகை ஆழமாக இருக்குது. இந்த விதி ரேகையிலேருந்து நீங்கள் வந்து பிளான் பண்ணி பக்காவாக பண்ணீங்கன்னா இதுலேருந்து ஒரு ரேகை வந்து குருமேட்டுக்கு போகும் சார், இல்லை சூரிய மேட்டுக்கு போகும், புதன் மேட்டுக்கு போகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு இந்த மாதிரி ரேகைகள் ஓட ஆரம்பிக்கும், வளர ஆரம்பிக்கும். இதுதான் உண்மை. நீங்கள் உங்களுடைய கையை பாருங்கள்.
உங்களுக்கு சரியில்லாத ரேகைகள் இருந்தால் அதை மாற்ற நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக மாறும். நல்ல ரேகைகள் இருந்தால் அதை உற்சாகப்படுத்தும் பொழுது இன்னும் நன்மைகள் அதிகமாக நடக்கும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.